சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. நாளை கரூர் விஷயம் மீண்டும் பூதாகரமாக இருக்கிறது. நாளை கரூர் விஷயத்தில் உச்சநீதிமன்றத்தில் நடக்க போவது என்ன பார்த்துட்டு இருக்க நீங்க சொல்லுங்க. நாளை உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ அறிக்கை தாக்கல் பண்ண போது இந்த அறிக்கையில் சிபிஐ என்ன சொல்ல போறாங்க? பல பேர் சொல்ற மாதிரி இன்னும் விசாரணை முடியலைங்க, இன்னும் செந்தில் பாலாஜி நாங்கள் கூப்பிடணும், இன்னும் நிறைய பேரை நாங்கள் கூப்பிட வேண்டியிருக்குது, ஏன்னா காவல்துறை அதிகாரிகள் ஆம்புலன்ஸ்காரங்கிட்ட பேசியிருக்காங்க, இதெல்லாம் வந்து நார்மலாக நடக்கக்கூடியது இல்லை. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சில பேர் வாட்ஸ்அப் தகவலை அழிச்சிருக்காரு, முக்கிய ஒரு உயர் அதிகாரியை வாட்ஸ்அப் தகவலை அழிச்சிருக்காரு, அதெல்லாம் நாங்கள் வந்து ஆய்வுக்கு எடுத்திருக்கோம். இப்படி பல தகவல்களை நாளைக்கு கொடுக்க போறாங்களா? விஜய்கிட்ட விசாரித்த ரெண்டு நாள்ல கிடைக்கப்பட்ட தகவல் என்ன? ஏற்கனவே நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா நிறைய பேர்ட்ட விசாரிச்சாங்க. இவர்களிடமிருந்து என்ன வாக்குமூலம் பெறப்பட்டது அப்படிங்கிற முழுமையான ஒரு அறிக்கையை நாளைக்கு தாக்கல் செய்வாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இந்தியா முழுக்கையே உலுக்கிய விஷயம், இன்னொன்று தமிழ்நாட்டிலுடைய வெகுஜன மக்கள் ஆர்வமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறதுனால உச்சநீதிமன்றம் நாளைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பார்வையை வைக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பெரிய வழக்கறிஞர்களை வச்சு இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வாதாடுது. இங்க இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரி, தமிழ்நாட்டு ஐஏஎஸ் அதிகாரி சிபிஐ விசாரணையே வேணாம் அப்படின்னு சத்திய பிரமாணம் தாக்கல் பண்ணாரு உச்ச நீதிமன்றத்துல. இல்ல இல்ல சிபிஐ விசாரணை தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்டவங்களும் விஜய் தரப்பு வந்து உச்ச ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில ஒரு விசாரணை நடக்கணும்னு சொன்னாங்க. அதை ஒட்டி தான் இன்னைக்கு மகேஸ்வரி தலைமையிலான அமர்வு இந்த மாதிரியான உத்தரவு சிபிஐ விசாரணைன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நாளைக்கு என்ன நடக்கும்? இப்ப எல்லாரும் யோசிக்கிற மாதிரி எப்படிங்க விஜய் போயிட்டு வந்தாரு, அதை பத்தி நாளைக்கு என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு பெரும்பாலான மக்கள் பார்க்கறது இயற்கை. இந்த வழக்கை கொஞ்சம் பின்னாடி நோக்கி பார்த்தோம்னா உச்சநீதிமன்றம் அப்படிங்கிற ஒண்ணுதான் இன்னைக்கு அல்டிமேட். உச்சநீதிமன்றம் இந்த கரூர் சம்பவத்தை பற்றி அவங்க பேசும்போது நமக்கு தெரிஞ்ச ஒரு பத்து நாள் இருக்கும், நம்ம கூட செய்தி போட்டோம். என்ன சொல்றாங்கன்னா, கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து லேட்டா வந்தது, அங்க வந்து கவனக்குறைவா இருந்தது, இது எல்லாமே தப்பு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கணும். ஆனா அவங்க அப்படி சொல்லலை. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க உள்ள போக விரும்பல. ஃபர்ஸ்ட் வார்த்தை, இது ஒரு துர்பாக்கியமான சம்பவம். சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு இதெல்லாம் மத்திய மாநில அரசுகள் சம்பந்தப்பட்ட விஷயம்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்போ உச்ச நீதிமன்றம் இந்த மாதிரி சொன்ன உடனே நாளைக்கு இவர்கள் அறிக்கையே கொடுத்தாலும் உச்ச நீதிமன்றம் அதனுடைய பார்வையை கண்டிப்பாக பார்க்கும். அது ஃபர்ஸ்ட் விஷயம். எப்பயுமே வந்து கோர்ட்டு வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்த பிறகு சிபிஐயே கொஞ்சம் யோசிக்கும். இப்போ சிபிஐ அப்படிங்கிற ஒன்று வந்து அது மட்டும் இல்லை, அதுக்கு மேலே அஜய் ரோஸ்தகி தலைமையிலான குழு இருக்குது, அதில் ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க. அப்போ இவ்வளோ பேரும் சேர்ந்து தான் இன்னைக்கு இந்த கரூர் சம்பவம் தொடர்பான இறுதி அறிக்கையை கொடுக்க போறாங்க.
நாளைக்கு கொடுக்க போற அந்த அறிக்கையை வச்சு ஒன்று நம்ம புரிஞ்சுக்கலாம், இந்த பாதை எப்படி போகுதுன்னு புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இன்னும் வந்து செந்தில் பாலாஜி விசாரிக்கல அப்படிங்கிற கேள்வி வரும். இன்னொன்று, விஜய் தரப்பில் ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர்கள் கண்டிப்பாக இந்த கேள்வி வைப்பாங்க. இன்னொன்று, நம்ம சிபிஐ தரப்பு அங்கே அங்கே வாதம் வைக்கிறவங்க கூட நாங்கள் ஏன் கூப்பிடல, எப்போ கூப்பிட போகிறோம், விஜயை இன்னும் எப்போ கூப்பிடுறோம், மற்றவங்களை ஏதாவது கூப்பிட வேண்டிய அவசியம் இருக்கா, இவ்வளோ விஷயத்த சொல்லுவாங்க. ஏன்னா சிபிஐ ஒரு ப்ரொஃபஷனல் அமைப்புனா நாளைக்கு கொடுக்கும்போது பாருங்க your honour, அந்த அந்த ரோடோட அகலம் எவ்வளோ, நீளம் எவ்வளோ, அங்கே ஒரு பள்ளம் தோன்றப்பட்டிருக்கு, இது வந்து விதிமுறைகளை மீறி அவருக்கு இந்த இடத்த கொடுத்துருக்காங்க, அந்த இடத்த இவருக்கு கொடுத்துருக்க கூடாது. ஏன்னா முட்டு சந்தில் கொடுத்த மாதிரி எங்களுக்கு தெரியுது, குறுகலான சாலை இருக்குது, அங்கே வந்து கயிறு கட்டினதாக சொல்கிறாங்க, பல பத்திரிகைகள் இதை ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, கடைசி நேரத்தில் தான் இந்த ஒரு சம்பவத்தை பற்றி எங்களுக்கு தெரிஞ்ச போது அதே லேட் ஆயிடுச்சு. ஏன்னா அங்கே வந்து செருப்புகள்லாம் வந்து கடந்தது, பாட்டில்லாம் கடந்தது. அப்போ வந்து எஸ்ஐடி தான் விசாரிச்சது. க க எஸ்ஐடி விசாரித்து அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் மதி மணிவாணனா அவரை வந்து ரிமாண்டில் எடுத்து விசாரித்தாங்க. இப்போ இவ்வளோ விஷயத்தை பார்க்கும்போது எங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை பல தவறுகளை பண்ணதா தெரியுது. ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, ஏற்கனவே ஏடிஜிபி அவர்களை விசாரிச்சது. இப்போ ஏடிஜிபி அவர்களை இதில் ஏன் விசாரிச்சாங்கன்னா, ஏடிஜிபி அவர்கள் ஏற்கனவே என்ன சொன்னார்னா, எஸ்ஐடி நடந்துட்டு இருக்கும் போதே எல்லாம் சரியா பண்ணோம், விஜய் தான் தப்புங்கிற ரேஞ்சுக்கு அவர் சொன்னார். அமுதா ஏஸ் அவங்க ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் கொடுக்குறாங்க, செந்தில் பாலாஜி ஒன்று கொடுக்குறாரு, முதல்வர் ஒன்று கொடுக்குறாரு, இப் அப்புறம் பார்த்தீங்கன்னா மாசு ஒன்று கொடுத்தாரு, ரகுபதி ஒன்று கொடுத்தாரு. இப்படி அரசு இயந்திரம் முழுக்க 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 விஜய் தான் குற்றவாளி அப்படின்னு எப்ப சொல்றாங்கன்னா விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது சொல்றாங்க. அதையும் தாண்டி இப்போ வந்து சிபிஐ என்ன அறிக்கை கொடுக்குறாங்கன்னு தெரியாது. ஆனால் எப்படிங்க நீங்கள் வந்து செந்தில் பாலாஜி வந்து த மாட்டிக்குவாருன்னு எப்படி சொல்றீங்கன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. பாதிக்கப்பட்ட ரெண்டு பேர் அந்த சம்பவத்தில் தங்களுடைய உறவுகளை இழந்த ரெண்டு பேர் வீட்டுக்கு அங்கே இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய காவல் துறையில வேலை பார்க்குற ரெண்டு பேர் ஃபோன் பண்ணியிருக்காங்க. இதை இந்த ரெண்டு பேர் நம்பரையும் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இந்த பாதிக்கப்பட்டவங்க ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு இந்த இந்த ஃபோனை நீங்கள் எதுக்கு பண்ணீங்க அப்படின்னு நீங்கள் காவல்துறையினரை கேட்டால் என்ன சொல்லுவாங்க? சொந்த பிரச்சனைக்காக பண்ணோம், கடன் வாங்க பண்ணோம், ஏதாவது சொல்லுவாங்களா? முன்ன பின்ன உங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தம், எதுக்கு ஃபோன் பண்ணீங்க, மாட்டினாங்களா? எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம் நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான காவல்துறை அதிகாரி ஏன் அங்கே எம்எல்ஏட்ட பேசுகிறாரு, அசோக்கிட்ட பேசுகிறாரு? அங்கே இருக்கக்கூடிய உயர் காவல் அதிகாரி அவர் வந்து அங்கே டியூட்டியில் அந்த ஸ்டேஷனில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஸ்டேஷனில் இருந்து ஒரு மெசேஜை டெலீட் பண்ணுறாரு. இது எல்லாம் பொது வழிக்கு இன்னைக்கு வந்துருச்சு. இன்னைக்கு மக்களுக்கு ஓரளவுக்கு உண்மை தெரியும். அரசியல் புரசலாக சில விஷயம் இருந்தது, ஓரளவுக்கு இப்போ உண்மை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு மக்கள் போயிட்டாங்க. நீங்கள் வந்து விஜய்க்கு அரசியல் தெரில, அவர் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஓடிட்டாரு, அது என்ன வேணால் சொல்லுங்க, அது வந்து வேற, அது வேற சப்ஜெக்ட் நம்ம பேசுவோம். ஆனால் இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அப்நார்மலாக நிறைய சம்பவம் நடக்குதுன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா முதல்வர் வேகமாக நைட்டோட நைட்டாக போறாரு, அவர் வராரு, இவர் வராரு, துபாயில் வராரு, வேகமாக பிரேத பரிசோதனை நடக்குது. அதாவது இதுவரை இந்தியாவில் எழுபத்தஞ்சு வருஷத்துல பல சம்பவங்கள் நடந்து, நெரிசல்ல இறந்தவங்க பல பேர். அப்ப அங்கெல்லாம் காட்டாத ஒரு முனைப்பை அரசாங்கம் ஏன் இங்கே காட்டுகிறது? இங்க வந்து விமான சாகசம் நடக்கும்போது தண்ணி இல்லாமல் இறந்தாங்க, அதுல பெருசா பிரச்சனையே வரலையே. கும்பமேளால இறக்குறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அறுநூறு பேர் இப்ப இறந்தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதுக்கு மாதிரி ஊப்பியில வந்து நெரிசல் சிக்கி நிறைய பேர் இறந்தாங்க. அப்ப அதுல காட்டாத ஒரு அக்கறை இதுல ஏன் காட்டுறாங்க அப்படிங்கும்போது பல விஷயங்கள் இங்க சந்தேகமாக இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. எப்படிங்க உண்மை ஒரு ரொம்ப நாள்லாம் நீங்க மறைக்க முடியாது, ஏதோ ஒரு இடத்துல வந்துடும். நீங்க எல்லாரும் சொல்றது என்ன, கொஞ்சம் அப்படியே டியூன் மாறுறாங்க. பழனிசாமி என்ன சொல்றாரு, இல்ல இல்ல விஜய் வந்து சரியா ஆர்கனைஸ் பண்ணலாதனால நாற்பத்தோரு உயிர் ப பறி போனதுக்கு இவரும் ஒரு காரணங்கிற ரேஞ்சில் இப்போ அவர் கொண்டு வர்றாரு. ஏன்னா அவர் கூட்டணிக்கு வரல, அப்படிதான் பண்ணி ஆகணும், இது அவருடைய ஸ்டாண்டு. ஆனால் வெகுஜன மக்கள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மக்கள், மக்கள் தீர்ப்பு தானே மகேசன் தீர்ப்பு. மக்கள் என்ன சொல்றாங்க, நீங்க எந்த மக்களை வேணா பார்த்துட்டு இருக்க மக்கள் கூட நீங்க சொல்லுங்க, மக்கள் என்ன சொல்றாங்க. ரொம்ப சீரியஸா நிறைய பேர் சொல்லும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாகுது. எப்படிங்க நிறைய பேர்கிட்ட பேசும்போது, இல்லை சார் அவர் தான் சார் பண்ணது, அவர் தான் வந்து, ஏன்னா முன்னாள் அமைச்சர் சார் அவரு, அவர் வந்து ஏகப்பட்ட வேட்டரை செட் பண்ணி என் ஊர்ல வந்து என்ன எதிர்த்து பேசுறியா எல்லாம் பண்ணி விஜய் ஏமாத்திட்டாங்க சார். நான் சொன்னேன், எப்படிங்க அது அந்த அளவுக்கு பண்ண முடியாதேங்க, ஒரு கூட்டம் நடத்தும் போது அது எப்படிங்க பண்ண முடியும்? அவர் தாங்க பண்ணாரு, உங்களுக்கு தெரியாதுங்க. ஏங்க அப்புறம் பதறாரு? ஏன்னா இப்போ என்ன அவங்க கேட்குற கேள்விக்கு நமக்கு என்ன பதில் சொல்ல முடியலன்னா, ரைட்டுங்க விஜய் லேட்டா வந்தாருன்னா எதுக்கு காவல்துறை உள்ள ஓடுது அப்படின்னு கேட்குற கேள்விக்கு நீதிமன்றம் கேட்குது, பதில் சொல்ல முடியல. ரைட்டுங்க அவர் தான் லேட்டா வந்தாருன்னு சொல்றீங்க, அப்புறம் எப்படி ஆறு மணிக்கு எதுக்கு அவர் அலோவ் பண்ணீங்க? அதுக்கப்புறம் வாக்கி டாக்கியில் எதுக்கு அவர்கிட்ட பேசுனீங்க? முதல்ல வாக்கி டாக்கியில பேசுறதுக்கு ஆதாரம் இருக்கா? விஜய் சொல்லியிருப்பார்ல, சார் காவல்துறை என்ன சொன்னதோ அதை நான் கேட்டேன், ஒன் வேல போனோம் டூ வேல போனோம் என்ன வேணா இருக்கட்டும், நான் அவங்க கஸ்டடிக்கு வந்துட்டேன், அவங்க தான் என்னை கூப்பிட்டு போனாங்க, ஊரை சுற்றி கூப்பிட்டு போனாங்க, எதுக்கு நான் கேட்க முடியாது. எடுத்தவொடனே அங்கே போனோன்னா காவல்துறைக்கு நன்றின்னு தான் சொன்னேன், ஏன்னா காவல்துறை என்னை கூப்பிட்டு வந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் காவல்துறை இந்த மாதிரி பண்ணுதுங்கிறத அந்த அந்த ஒரு அவங்க குள்ள நெறித்தனம் பண்ணதை என்னால் யூகிக்க முடியல. நான் நம்பினேன் அவங்கள. ஏற்கனவே அவங்க அப்படிதானே அந்த வருஷம் தானே சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து கழுத்தை நெரிச்சாங்க, அது பண்ணாங்க இது பண்ணாங்கன்னு பலவிதமான சந்தேகங்களை எங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் சிபிஐல சொல்லியிருக்கோம், அவ்வளோதான் அவங்களுடைய வருஷனு. அதனால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் இருக்கிறது. அதனால் நாளைக்கு இந்த கரூர் சம்பவம் அப்படிங்கிறது உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக இதை கவனமாக ஆராயும். சிபிஐயும் இதில் கவனமாக இருக்கும். சிபிஐக்கு ஒரு அழுத்தம் என்ன, கண்டிப்பாக இறுதி அறிக்கை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தேர்தலுக்கு முன்னால் சொல்லிடும். சின்ன குழந்தைக்கு கூட சொல்லும், விஜய் குற்றவாளி இல்லைன்னு சிபிஐ சொல்லுன்னு நினைக்கிறீங்க, இல்லை வந்து திமுக தப்பே பண்ணலன்னு சொல்லுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு இறுதி அறிக்கை வெளியாவதற்கு முன்பு இப்படி வ-, வந்-, இப்படி வந்தா பாசிபிள் நிறைய இருக்கு, நம்ம சொல்றதுக்கு நமக்கு உரிமை இருக்காலே, இப்படிதான் வர மாதிரி தெரியுதுங்க. இப்ப நம்ம என்ன யோசிக்கிறோம்? இல்லைங்க, இதுல விஜயும் ஒரு காரணம்னு சொல்லுவாங்க, அங்கேயும் ஒரு காரணம் சொல்லுவாங்க. ஏன்னா சிபிஐ அதுக்கு பல அழுத்தங்கள் இருக்கும். அழுத்தம் இல்லாமல் ஒரு புலனாய்வு அமைப்பு இன்னைக்கு இந்தியாவில் இருக்கா அப்படின்னா அது உண்மையிலேயே கேள்விக்குறி தான். நமக்கு தெரிஞ்சு இறுதி எஜமானர்கள் அப்படிங்கிறது மக்களாக இருந்தாலும் இன்னைக்கு நீதிமன்றங்கள் ஒரு நல்ல பல வரலாற்று சிறப்பு மிக்க உத்தரவெல்லாம் நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. நம்ம உச்சநீதிமன்றத்தை நம்புறோம், கண்டிப்பா உச்சநீதிமன்றம் நல்ல உத்தரவை குறிக்கும். நீங்க என்னதான் தில்லாலங்கடி வேலை பண்ணாலும் கண்டிப்பாக ஒருவேளை வந்து நீங்க பத்து ரூபா விசாரிக்கல சிபிஐன்னு வச்சுக்கோங்களேன், உச்சநீதிமன்றத்துல மறுபடியும் விஜய் தரப்புல பாருங்க நாங்க உங்களை விசாரிக்க சொன்னோம், எங்க கோரிக்கையே ஏற்கப்படலை அப்படின்னா உச்சநீதிமன்றம் அப்படியே விட்டுருமா? பத்து ரூபா விசாரிக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. இப்பயே இப்பவே கண்டிப்பாக செந்தில் செந்தில் பாலாஜி தரப்பு அங்க டெல்லியில நிறைய வழக்கறிஞர்கள்ட்ட பேசிட்டு தான் இருப்பாங்க. ஏர்போர்ட்ல போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா அவர் தான் செந்தில் பாலாஜி தான் நைட்டு சாயங்காலம் இங்க ஏழு மணிக்கு ஃப்ளைட்டு போ ஏறி அடுத்த நாள் மூணு மணிக்கு வர வராச்சே. அவ்வளோ வேகமாக அங்கே போய் அவ்வளோ அங்கே போய் என்ன பண்றாருன்னு தெரியல, வேகமாக வந்துட்டு இருக்காரு. இப்ப பல விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக நீதி வழங்கும்னு நினைக்கிறாங்க. இன்னொன்னு சொல்லிட்டு இருப்போம், அப்படியே சிபிஐ இறுதி கட்ட இதுல விஜய் தான் குற்றவாளின்னு சொன்னாலும் வெகுஜன மக்கள் நம்புவாங்க நினைக்கிறீங்க நீங்க? பாத்தீங்களா, பாசிசமும் பாயாசமும் சேர்ந்து ஒருத்தரை பலிகாடாக்கிட்டாங்க நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களா? இதைக்காக விஜய் இதை வச்சு விஜய்க்கு வந்து அரசியல்ல ஒரு பெரிய இரக்கம் இருக்கும் நம்ம நம்பல. ஒண்ணு. இன்னொன்னு, எல்லாரும் நிறைய பேர் சொல்றாங்களே விஜய் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, முடியாதுங்கிறதான் வழக்கறிஞர்கள். சார், இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நீங்க லேட்டா வந்தது அப்படின்னு இவங்க நிரூபிச்சா கூட அதற்காக அரெஸ்ட் பண்ணுவதற்கு சட்டத்தில் இடமில்லை. சும்மா அந்த பயம் காட்டிட்டு இருக்கலாம். இல்ல வெகுஜன மத்தியில் இந்த ஊடகங்கள் மத்தியில அவரை சார்ஜ் ஷீட் போட்டுருவாங்க, அவர் வாழ்க்கையை முடங்க போது பயந்து ஓடிடுவாருன்னு சும்மா வேணா சொல்லிட்டு இருக்கலாம் முடிய. நம்மை பொறுத்தவரையில் இதை வைத்து அவரெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. வெகுஜன மக்கள் இதை நம்ப மாட்டார்கள், நம்ம உறுதியா நம்புறோம். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இதோடைய இறுதி அறிக்கை வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம நிறைய பேசலாம். ஆனால் வெகுஜன மக்கள் ஒண்ணு நினைக்கிறாங்க, விஜய் இதுக்கு தா காரணம் இல்லைங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை. இந்த திமுக நிலைவத்துவான்கள் மற்றவர்களான சொல்லலாம், விஜயும் ஒரு காரணம் அப்படின்னு வேணா நிறைய பேர் நினைக்கலாம் ஒழிய விஜய் தான் காரணம். ஏன்னா அவர் லேட்டா வந்தது எல்லாருக்கும் தெரியும். இன்னொன்று ஒரு மூணு டு பத்து தானே சார், ஒன்றும் புரியல, மூணு டு பத்து ஏழு மணிக்கு வராரு. சரி, அவரே லேட்டா வந்தால் ஏன் சார் தடுத்து நிறுத்தலான்னு அந்த அந்த கேள்விக்கு பதிலே சொல்ல மாட்டேறீங்களே. சரி, விஜய் தான் தப்பு, ஒரு அரசாங்கம் என்னங்க பண்ணணும்? பாதுகாப்பை வந்து பலப்படுத்துறது யார்? உங்கள்ட்ட தான் பர்மிஷன் கேட்குறாங்க, நீங்க தானே ஆயிரம் கட்டுப்பாடு விதிக்கிறீங்க. ஐயா நீங்க லேட்டா வந்துட்டீங்க ஐயா, உள்ள விட மாட்டேன், நிறுத்தியிருக்க வேண்டியதானே, அதுக்கப்புறம் பேசியிருக்கலாமே. அதனால இதுல வந்து முழுக்க முழுக்க தப்பு இவங்க சைடு தான் நினைக்கிறோம். அதனால விஜய் இதில் குறை சொல்வது சரியில்லைங்கிறது தான் என்னுடைய பார்வை. தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இன்னொன்னு சொல்லிடுறேன், விஜய் அங்கிருந்து வந்தார்ல, விஜய் ஒருவேளை அங்கேயே இருந்து மக்களை பார்த்துருக்கணும்னு தான் நானும் சொல்வேன். அவர் வந்து சென்னை வந்திருக்க கூடாது, அங்கேயே இருந்த மக்களை பார்த்துருந்தா அது வேற மாதிரி மாசா போயிருக்கும். ஆனா என்னன்னா அந்த டைம்ல வந்து என்ன எனக்கு புரியல. ஏன்னா இன்னைக்கு வந்து விஜய் மட்டும் அங்க உட்காந்து நான் மக்களை பார்க்காம போக மாட்டேன் அப்படின்னா திமுக என்ன பண்ணிருக்க முடியும் சொல்லுங்க? பெரிய மாஸ் லீடருங்க, என்னங்க பண்ண முடியும்? அது செஞ்சிருந்தாருன்னா திமுக இன்னும் மறண்டிருக்கும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.